ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? திருமணத்திற்கும் கர்ம கணக்குக்கும் சம்பந்தம் இருக்குதா? ஏன்னா முடிக்கப்படாத கர்மாவை முடிப்பதற்காகத்தான் திருமணம் அப்படின்ட்டு ஒரு ஆன்மீக உரையாடலில் ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்க. ஸோ அப்போ இன்னொருத்தர் நம்ம Paramporul foundation mahavishnu அவர்கள் வந்து அதுக்கு சொல்கிறாங்க, எப்படி ஒரு முட்டைக்கோசை உரிக்க உரிக்க என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது இல்லையா, ஏமாற்றம் தான் மிஞ்சம். அந்த மாதிரி தான் ஒரு பெண்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குதுன்னு ஆண் போகிறவனுக்கும் ஏமாற்றம் தான் மிஞ்சம். ஆணிடம் ஏதோ இருக்குது அப்படின்ட்டு பெண் போனாலும் அவளுக்கும் ஏமாற்றம் தான் மிஞ்சம், ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அந்த கேள்வியை அவர்கிட்ட கேட்ட திருமாறன் அவர்கள் வந்து அவர் ஒரு வீடியோவில் இது சொல்லியிருக்கிறார். ஆண் தன்மை பெண் தன்மை புரிஞ்சுக்கணும், பெண்களெல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க, ஆண்களெல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டால் திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். அது எப்படி ஆண்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க, பெண்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க? இது வந்து ஆக்சுவலாக ஒரு மாயை. ஏன்னா இங்கிலீஷில் ஒருத்தர் எழுதிட்டார், men are from Mars, women are from வேறு ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க, ஜூபிட்டரோ ஏதோ ஒன்று. இன்னொன்று, பெண்ணுடைய மனசை புரிஞ்சிக்க முடியாது, கடலின் ஆழத்தை கூட புரிஞ்சிக்கலாம், அப்படி இப்படின்னு நிறைய சினிமா டைலாக்களும் இதுக்கு ஒரு காரணம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அப்போ வந்த படங்கள், சமுதாயமே பேசிக்காக பார்த்திங்கன்னா பையன்தான் போய் பொண்ணை ப்ரப்போஸ் பண்ணுவான், அந்த மாதிரி ஒரு மேல் டாமினன்ட் சொசைட்டியாக இருந்தது. ஸோ அப்போ இவன் தான் லவ் பண்ணுறதும் வெளியில் தெரியும், லவ் ஃபெயிலியர் ஆனால் புலம்புறதும் தெரியும். அந்த பொண்ணு நினைக்கிறது தெரியாது, ஏன்னா அந்த சொசைட்டி அப்படி இருக்கும். அதனால் அவள் வெளிப்படுத்தாததுனால அவளை புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்றாங்க. சரி, அப்போ ஆணை மட்டும் புரிஞ்சிக்க முடியுமா? ஆணை புரிஞ்சிக்கிறது அவ்வளோ ஈஸியாக இருந்தால் ஏன் பெண்கள் ஆண்கள்கிட்ட ஏமாந்து நிற்கிறாங்க? ஸோ ஆணுக்கும் பெண்ணுக்கும் மனசுலலாம் வித்தியாசம் கிடையாது, உடலில் வித்தியாசம் இருக்குது, அது பார்த்தாலே தெரியும். குரலில் வித்தியாசம் இருக்குது, அவ்வளவுதான். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்க பேசும் பொழுது ஆண் குழந்தை பேசுகிறதும் ஒரே மாதிரி தான் இருக்கும், பெண் குழந்தை பேசுகிறதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ ஸ்கூல் அங்கெல்லாம் நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு ஒரு ஒர்க் பார்க்குறோம். இப்போ ஒரு ரெண்டாவது மூணாவது கிளாஸ் நடக்குதுன்னு வச்சுக்கலாம். நீங்கள் பாட்டுக்கு புதுசாக போகிறீங்க, நீங்கள் பாட்டு உட்காந்துட்டு இருக்குன்னா பேசுகிறது பொண்ணா பையனான்னு கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. குரலில் மட்டும் சொல்ல, அந்த பேசுகிற விதத்துலேயுமே சொல்கிறேன், ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க எல்லாமே, அவங்க பழகிறது, பேசுகிறது, சண்டை போட்டுக்கிறது எல்லாமே. ஆனால் நமக்கு ஒரு மாயை, பெருசான அப்புறம் பெண்ணுடைய தோற்றம் வேறு மாதிரி இருக்கனால ஆணுடைய தோற்றம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுனால இவங்க குணத்திலும் முற்றிலும் வித்தியாசமானவர்கள் அப்படின்னு நினச்சிட்றாங்க. உண்மையில் அப்படி நம்புறது தான் ஏமாற்றத்துக்கு முக்கியமான காரணமே. ஆணுக்கும் பெண்ணுக்கும் மனசளவில் எந்த வித்தியாசமும் கிடையாது அப்படின்னு தெரிஞ்சிட்டா லோ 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 லோன்னு ஆணை தேடி பெண்ணோ பெண்ணை தேடி ஆணோ அலையிறது மிச்சமாகும். ஸோ இந்த திருமணம் வந்து கர்மாவனால் நடக்குதான்னு யோசிக்கிற மாதிரி, அப்பா வந்து கர்மாவனால் கிடைக்கிறாரா, அம்மா கர்மாவனால் கிடைக்கிறாங்களா, குழந்தை கர்மாவனால் கிடைக்குதா அப்படின்னு யாருமே யோசிக்க மாட்டுறாங்க பாருங்கள். ஏன் இந்த உறவை மட்டும் யோசிக்கிறாங்க? ஏன்னா அந்த ஈர்ப்பு தான். அந்த ஈர்ப்புக்கு காரணம் இவங்களா உருவாக்கிக்கிட்ட ஒரு அறியாமை, ஒரு பிம்பம். ஸோ ஒரு ஆண் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்னொரு ஆணுக்கும் தெரியாது. ஒரு விஷயத்தை 5 பேர் பார்க்குறாங்கன்னா, 5 ஆண்கள் பார்க்குறாங்கன்னா 5 பேருமே வெவ்வேறு விதமாக தான் அதை பற்றி சிந்திப்பாங்க. அதே தான் பெண்ணுக்கும் பொருந்தும். ஸோ எல்லாருமே வித்தியாசப்பட்டவர்கள். ஆண்களும் ஒவ்வொருத்தரும் வித்தியாசப்பட்டவர்கள் தான், பெண்களும் வித்தியாசப்பட்டவர்கள் தான். பெண்ணுக்குன்னு ஒரு தனி குணம் இருக்குது, ஆணுக்குன்னு ஒரு தனி குணம் இருக்குது அப்படின்னு கிடையாது. ஆனால் இந்த காமம்னு வரும் பொழுது, குறிப்பாக முந்தைய ஜெனரேஷன்லெல்லாம் வந்து பெண்களை வந்து பொத்தி பொத்தி வளர்த்த காரணத்தினால அவங்க அந்த காமம் சார்ந்த விஷயத்துக்கு எக்ஸ்போஸ் ஆகாததுனால அவங்க அந்த காமத்தின் மீது ஆர்வம் காட்டாதவர்களாக இருப்பாங்க. அதுவும் பொதுவாக அதில் எக்ஸெப்ஷனும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் நிறைய பெண்களுக்கு வந்து காமம்னா பிடிக்காமல் இருக்கிறவங்க இப்பயுமே இருக்கிறாங்க. அதேமாரி சில ஆண்களும் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, அவங்க ரொம்ப டிசிப்ளின்டாக வளர்க்கப்பட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஆபாசமான விஷயங்கள்லாம் தெரியாமல் கூட அவங்க கண்ணில் பட்டிருக்காது. ஸோ அப்படி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அது மாதிரி ஒரு தவறாக மைண்டு கரப்டே ஆகாத காரணத்தினால அவங்களுக்கு காமம் பிடிக்காது. ஸோ மற்றபடி அந்த திருமணம் வருவதற்கு கர்ம கணக்கு தான் காரணமா, கர்மா தான் காரணமா அப்படின்னா எல்லாத்துக்குமே கர்மா தான் காரணம். எல்லா உறவுக்குமே. அதை நமக்கு அப்பா, அம்மா, கூட பிறக்கிறவங்க, நண்பர்கள், எதிரிகள், மனைவி, பிறக்க போகிற குழந்தை எல்லாமே கர்ம கணக்கின் அடிப்படையில் தான் பிறக்கும். ஸோ அதில் வந்து குறிப்பாக அந்த மனைவி அல்லது கணவன்ற உறவு வந்து கர்மா அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக அங்கே, ஏன்னா முதல் அந்த 20-25 வயது வரைக்கும் அப்பா அம்மா பராமரிப்பில் வாழும் பொழுது பெருசாக கஷ்டம் இருக்காது. திருமணம் ஆன பிறகு தான் கஷ்டமே தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய பாவக்கர்மாவுக்கான அந்த பலனே திருமணத்தின் மூலமாக தான் நீங்கள் அடையவே செய்வீங்க. ஸோ அது ஒரு முக்கியமான காரணம் கடவுள் சொல்கிறது, புதுசாக உறவுகளை உருவாக்காதீங்க. புதுசாக உருவாக்குறதுனா மனைவி தான் இல்லையா, மனைவி அல்லது கணவன். அடுத்தது புதுசுனா குழந்தை. இதன் மூலமாக தான் மனிதனுக்கு பயங்கரமாக கர்மா வரும்.
அதாவது முன்ஜென்மத்து கர்மா வரும், அதற்கான பலனை அனுபவிப்போம். ஆனால் அதிலிருந்து நீங்கள் தப்பிச்சிட்டீங்க, காமம் அந்த ஈர்ப்புலேருந்து விலகிட்டீங்க அப்படின்னாலே நிறைய பாவ கணக்குகளுக்கான தண்டனையிலிருந்து கூட நீங்கள் ஈஸியாக தப்பிச்சிடலாம். ஆனால் என்னென்னா திரும்ப திரும்ப அந்த ஈர்ப்பு இருக்கும். அது எதுக்குன்னா, அவ்வளோ பாவம் செஞ்சுட்டு நீ தப்பிச்சிடுவியா அப்படிங்கிறதுக்காக வா வான்னு உங்களை வர வச்சு தண்டனை கொடுப்பதற்காக. நீ போ போ அப்பால போ சாத்தானேன்னு இயேசு சொல்கிற மாதிரி தள்ளிக்கிட்டே இருந்தீங்கன்னா தப்பிச்சிடலாம். ஆனால் அப்படி சொல்கிறதுக்கு உங்களுக்கு சக்தி வேணும். அந்த சக்தி வந்து இப்போ இந்த மயக்கம், அந்த ஈர்ப்புக்கு காரணமே உடலின் மீது கவனம் அதிகமாக போகிறதுனால தான் வருது. மற்றபடி அந்த கணவன் மனைவி உறவுக்கும் மற்ற உறவுக்கும் என்ன வித்தியாசம் இல்லை? எல்லா உறவும் இருக்குது. ஒவ்வொரு உறவிலும் சில கடமைகள் இருக்குது, சில சந்தோஷம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அதிலெல்லாம் இல்லாத ஒரு வித்தியாசம் இங்கே என்ன இருக்குதுன்னா, குழந்தை பெற்றுக்கிறாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. இல்லை, குழந்தை பெற்று ஒன்றா வளர்க்கணும். ஸோ அதுக்கு ரெண்டு பேருடைய துணை இருந்தால் நல்லா இருக்கும், அவ்வளோதான் இங்கே விஷயமே. ஆனாலும் இந்த திருமண உறவு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா உறவும் அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்தால் திருமண உறவும் சந்தோஷமாக இருக்கும். மற்ற உறவெல்லாம் உங்களுக்கு வெறுப்பாக இருந்து திருமண உறவில் ஒரு மேஜிக் நடக்கும்னு நினச்சிங்கன்னா ஏமாந்து போயிடுவீங்க. ஏன்னா எல்லா உறவும் நல்லா இருக்குன்னா அது அது எப்படி இருந்தாலும் நல்லதாக உங்கள் மனதில் நீங்கள் அனுபவம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மனைவியோ அல்லது கணவனோ கூட எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நல்லதாகவே அனுபவமாகும். ஆனால் மற்றவர்கள் எல்லாமே ஒரு ஒரு குற்றம் கண்டுபிடிக்கிறீங்க அல்லது ஒரு குறை உள்ளதாகவே உங்களுக்கு அனுபவம் ஆகுதுன்னா அவங்களுக்கு குறையும் இருக்கலாம். இன்னொன்று, அந்த குறையை கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இல்லை. அதுவும் ரெண்டுமே இருக்குது, அந்த பலகீனம் இருக்குது. ஸோ அந்த பலகீனம் கண்டிப்பாக வாழ்க்கை துணையை வரும்பொழுதும் வெளிப்படும். அங்கே பிரச்சனை பூதாகரமாக இருக்கும். ஏன்னா உங்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடிய அந்த பிறந்ததுலேருந்தே இருக்கக்கூடிய உறவுகள், அப்பா அம்மா கூட பிறந்தவங்கெல்லாம் அங்கேயே உங்களால் சமாளிக்க முடியலன்னா வேறு எங்கேயோ பிறந்து வெவ்வேறு குணாதிசயத்தோடு இங்கே வரவங்க கிட்ட உங்களால் எப்படி ஒற்றுமையாக இருக்க முடியும்? ஸோ நல்ல மனைவி தேர்ந்தெடுப்பது எப்படி, நல்ல கணவனை தேர்ந்தெடுப்பது எப்படி, இதெல்லாம் இப்போ தான் புலம்புறாங்க. ரெண்டு தலைமுறை முன்னாடி யாராவது இதை பற்றி கவலைப்பட்டாங்களா? அவங்க பாட்டுக்கு ஜாதகத்தை பார்ப்பாங்க, பொருத்தம் வருதா ஓகே, இல்லையா குடும்பம் நல்லா இருக்குதா பார்ப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த பெண் அப்போ எல்லாருமே வந்து பெண்கள் எல்லாம் நல்லா தான் இருப்பாங்க. அந்த ஒழுக்கக்கேடான விஷயங்கள்லாம் அப்போ பண்ண மாட்டாங்க, ஆண்களுமே பண்ண மாட்டாங்க. அதனால் அதை பற்றி எண்ணமே இருக்காது.
வீட்டை சுத்தமாக வச்சுருப்பியா, நல்லா சமைக்க தெரியுமா, சாமியெல்லாம் அந்த விளக்கெல்லாம் ஏற்றுவியா, இவ்வளோ தான் அதிகபட்சமாக கேட்பாங்க. இதுக்கப்புறம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆனால் எல்லாருமே நல்லா தான் இருந்தாங்க இல்லையா? இப்போ பார்த்து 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 முடிவு பண்ணுறாங்க. இதில் வேறு ஒரு ரூல், நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு பையன் காலேஜில் சொன்னான், அவங்க வாத்தியார் சொன்னாராம், நல்ல வாத்தியார், என்னென்னா 3 பொண்ணை தேர்ந்தெடு, அதில் 2 பொண்ணை லவ் பண்ணு, அதில் ஒன்று சூஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவோம். ஸோ அது அப்போ சொன்னாங்க. பட் இப்போ நிஜமாகவே அப்படி தான் ஆயிட்டு இருக்குது. ஆனாலும் ஃபெயிலியரில் தான் முடியுது. டைவர்ஸில் முடியாட்டினாலுமே கூட ஒன்றா இருந்துகிட்டு அவங்க நிம்மதியாக இல்லாமல் தான் இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு காரணம் வந்து வந்த பையன் சரியில்லை, பொண்ணு சரியில்லை அப்படிங்கிறதெல்லாம் செகண்டரி தான். யாருமே சரியில்லாமல் தான் இருப்பாங்க. ஏன்னா கலியுகத்தின் இறுதி, கலியுகம்னாலே அப்படி தான் இருப்பாங்க. அப்போ நீங்கள் சேஃபாக இருக்கணும்னா கல்யாணமே பண்ணாமல் இருந்தால் சேஃபாக இருக்கலாம். ஸோ ஆத்மா பலகீனமாக இருக்குது. ஸோ பலகீனமாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அசுர குணங்கள் மேலோங்கி தெய்வீக குணங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். தெய்வீக குணங்கள்னால் அன்பாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது, தூய்மையாக இருக்கிறது, எதிர்கொள்ளும் சக்தி, சகித்து கொள்ளும் சக்தி, இதெல்லாம் தெய்வீக குணங்கள். இதெல்லாம் இப்போ ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. அசுர குணங்கள் காமம், கோபம், பற்று, பேராசை, பொறாமை, சந்தேக புத்தி, இந்த மாதிரி எல்லா நெகட்டிவ் குணங்களும் அது இப்போ மேலோங்கிடுச்சு. ஆத்மா பலகீனமாகும்போது இதுதான் ஆகும். ஸோ அப்படி தான் எல்லோரும் இருக்கிறாங்கன்னும் பொழுது எப்படி சந்தோஷமான திருமண வாழ்க்கை இருக்கும்? ஸோ இப்போதைக்கு அது வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இல்லையே எனக்கு தெரியும் அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்களே, எல்லாரும் வெளியில் நடிக்க தான் செய்கிறாங்க, அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க, அவங்க டைவர்ஸா அப்படின்னு ஆச்சரியப்பட்டுலாம் நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு என்ன அர்த்தம்? வெளியில் அவங்க நடிக்கிறாங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமும் கூட. என்னென்னா, கண்டிப்பாக முட்டிட்டு மோதிட்டு இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க கணவன் மனைவி. நீங்கள் எவ்வளோ பொருத்தம் பார்த்தாலும், அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும் சரி, லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட் மேரேஜாக இருந்தாலும் சரி, எத்தனாவது மேரேஜாக இருந்தாலும் சரி, அது அப்படித்தான் வரும். அது எது, அதுலேயும் நன்மை இருக்குது, கெட்டதிலும் நன்மை இல்லையா? முட்டிட்டு மோதிக்கிறது இதெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க எப்படி அவங்க பலகீனத்தை வெளிப்படுத்தினாலும் உங்களால் அமைதியாக இருக்க முடிந்தால், அமைதியாக இருப்பதற்கு தேவையான சக்தியை உங்களுக்குள்ளே நிரப்பிக்கிட்டீங்கன்னா, அப்படி நிரப்பிக்கணுன்றதுக்காக தான் அப்படி வருது இல்லையா? நம்ம செய்த பாவக்கணக்கு எல்லாத்துக்கும் தண்டனை கொடுப்பதற்காக வந்தாலும் கூட, ஒருவேளை அதையும் உங்களால் ஹேண்டில் பண்ணி அமைதியாக இருக்க முடியுது, திருப்தியாக இருக்க முடியுதுன்னா, இருக்க முடியாது. ஆனால் இருக்க முடிகிற அளவுக்கு உங்களுக்கு தேவையானது சக்திகளெல்லாம் நீங்கள் நிரப்பிக்கிட்டீங்க அப்படின்னா அதுதான் வாழும் கலை அறிந்தவர்கள். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இது இந்த மாதிரி தண்டனையும் கொடுக்கும். ஆனால் அதன் மூலமாகவே உங்களுக்கு ஞானமும் பிறக்கும். தானாக பிறக்காது, ஞானம் கடவுள் தான் கொடுப்பாரு. அந்த ஞானத்தை நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுடைய பலகீனத்தை நீக்கி பலத்தை நிரப்பிக்கலாம், அதாவது தெய்வீக குணங்களை நிரப்பிக்கலாம். ஸோ இதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, கணவன் மனைவி இருவருக்கும் வந்து குணாதிசயம் எல்லாமே வேறு தான் இருக்கும். அதேமாதிரி புண்ணிய கணக்கு பாவ கணக்கு எல்லாமே வேறு தான் இருக்கும். ஆனால் அந்த மனைவிக்கு வந்து ஒரு புண்ணிய கணக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புண்ணிய கணக்கு அதுக்கான பலனை புகுந்த அதாவது பிறந்த வீட்டிலே அவங்க அனுபவிப்பாங்க. ஒருவேளை அனுபவிக்கல, ஆனால் புண்ணிய கணக்கு இருக்குதுன்னா அந்த புண்ணிய கணக்குக்கு ஈக்குவலாக புண்ணிய கணக்கு உள்ள ஒருவனைத்தான் அந்த பெண் திருமணம் செய்வாள். அவள் வந்து அதை லவ் பண்ணாலும் சரி, அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும் சரி, அது அப்படி தான் அமையும். அதே மாதிரி இப்போ இந்த புண்ணிய கணக்கு ரெண்டு பேருக்கும் சமமாக இருக்காது இல்லையா? ஸோ அப்போ அது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு குறையிற நேரம், அதாவது இப்போ இந்த பொண்ணு புண்ணிய கணக்கு எடுத்துகிட்டு வரா, இந்த பையனுடைய புண்ணிய கணக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவன் சந்தோஷமாக தான் இருந்திருப்பான். அப்புறம் கல்யாணம் ஆன பிறகும் அவன் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருக்குமே அந்த புண்ணிய கணக்கு ஈக்குவலாக மேட்ச் ஆகும். அது மேட்ச் ஆகுற வரைக்கும் ஒன்றா இருப்பாங்க. அதில் ஒருத்தருக்கு புண்ணிய கணக்கு தீர்ந்துடுச்சு, ஆனால் ஒருத்தருக்கு புண்ணிய கணக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க பிரிவாங்க அல்லது இறந்துடுவாங்க. கணக்கு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஆனால் இப்போ வந்து எல்லாருக்கும் பாவ கணக்கு தான் அதிகமாக இருக்குது, புண்ணிய கணக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் யாரை திருமணம் பண்ணாலும் பிரச்சனை கண்டிப்பாக இருக்க தான் போகுது. ஸோ திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னுவாங்க இல்லையா, அது உண்மையிலே சொர்க்கத்தில் அப்படித்தான் இருக்கும். அங்கே வந்து கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆக்சுவலாக எந்த உறவுகளுக்குள்ளுமே பிரச்சனை இருக்காது. அதனால தான் கணவன் மனைவி உறவிலும் பிரச்சனை இல்லை. காரணம், அங்கே காமமே இருக்காது. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களுக்கு 2500 வருடம் இதே பாரத பூமி சொர்க்கமாக தான் இருந்தது. அங்கே வாழ்ந்தவர்களை தான் இன்றைக்கி நாம் கோயில் கட்டி கும்பிட்றோம், வேறு யாரும் இல்லை, நாம தான் அப்படி இருந்தவர்கள். மறுஜன்மம் எடுத்து எடுத்து 2500 வருஷம் கழிச்சு இதே பூமி நரகமாகுது. அப்போ உடல்ன்ற உணர்வில் வரும்போது தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துக்கு வரும். சொர்க்கத்தில் இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நான்ற உணர்வில் இருப்போம். அதாவது உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் செய்யுதுன்றது சதா ஞாபகம் இருக்கும்.
அதனால் ஒருவரை ஒருவர் ஆத்மானே பார்ப்போம். அதனால் ஆனந்தமாக இருப்போம். காரணம், ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தமும் அமைதியும். அப்போ என்ன அர்த்தம்? வெளியில் யாரையும் டிபெண்ட் பண்ணி சந்தோஷம் இல்லை, அப்பா அம்மாவையும் டிபெண்ட் பண்ணி இல்லை, அவங்க கொடுக்குற சொத்தையும் டிபெண்ட் பண்ணி இல்லை, உள்ளே இருந்தே இருக்குது. அதனால் மனைவி வரும்போதும் அவங்கள டிபெண்ட் பண்ணியும் இல்லை, ஆனந்தம் உள்ளே இருக்குது. ஆனால் நரகத்தில் என்ன ஆகிடுது, ஆத்மான்றதை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துடுறோம். உடல் உணர்வுக்கு வந்து புலனின்பத்துக்கு அடிமையாகி அப்போ தான் அந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்லாம் வருது. சொர்க்கத்தில் ஆண்களும் பெண்களும் அவ்வளோ அழகாக இருந்தாலும் காமம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு குழந்தை வேணும்னு நினைக்கும்போது மனைவி கர்ப்பமாவாள். அதனால தான் அவங்க அவ்வளோ பரிசுத்தமாக இருந்ததுனால தான் அவங்கள நம்ம கோயில் கட்டி கும்பிட்றோம். எப்போ பரிசுத்தத்தை இழந்து காமத்தில் விழறோமோ அன்னையிலேருந்து துக்கம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நமக்கு. ஸோ இப்போ காமத்தை வெல்லணும். ஆனால் இன்றைக்கி திருமணமே காமத்துக்குன்னு ஆயிடுச்சு. ஸோ அதனால் திருமணமே பண்ணாமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் காமத்தை விடணும்னு நினச்சாலும் உங்கள் கணவன் ஒத்துக்கணுமே, உங்கள் மனைவி ஒத்துக்கணுமே. இது வேறு, திரும்புகிற பக்கமெல்லாம் கள்ள தொடர்பு, இதை சாக்கா வச்சுட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தரும். ஸோ எதுக்கு ரோட்டில் போகிற ஓனானை எடுத்து மடியில் கட்டிக்குவானா, அப்புறம் குத்துது குடையுதுன்னு சொல்லுவானே இல்லையா? ஸோ திருமணம் பண்ணாமல் இருந்தால் இது துக்கம் நிரம்பிய வாழ்க்கை தான். பட் அந்த துக்கத்தை அதிகப்படுத்திக்கும் திருமணம் செய்தால். அப்படி இல்லைன்னா ஃப்ரீ பேர்ட், நம்ம தனியாக இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ஸோ நாளுக்கு நாள் உடல்ன்ற உணர்வு அதிகமாகுது. அப்போ தான் இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாம் அதிகமாகுது. ஸோ அப்போ பிரச்சனை தான் இல்லையா? பற்று அதிகமாகுது, விழுந்து விழுந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னாலே லவ் மேரேஜ் அதிகமாக ஃபெயிலியர் ஆகுது. அதாவது அரேஞ்சு மேரேஜும் ஆகுது, ஏன்னா எல்லாருமே பலகீனமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் லவ் மேரேஜ் அதிகமாக ஃபெயிலியர் ஆகும் இல்லை? அபிராமி லவ் மேரேஜ் தான், குழந்தைய கொலை பண்ணா. ஏன்னா அது ஒரு பலகீனம். அந்த காமம் கட்டுக்கடங்காமல் மேலே போகிறது தான் காதல், வேறு ஒன்றும் கிடையாது இல்லையா? அந்த சலனம் எல்லாருக்குமே இப்போ ஆக ஆரம்பிச்சிடுச்சு. பட் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இன்னொருத்தர்ட்ட சொல்லி ஆகணும், வெளிப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு சின்ன வயசுலேயே அதுவும் அப்போவே பலகீனமாக இருக்கிறாங்க. அப்போ காமத்தில் விழுறதுக்கு முன்னாடி அவ்வளோ பலகீனம்னா காமத்தில் விழுந்தோடனே பயங்கரமாக பலகீனமாகிடுவாங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக இன்னொரு காதலை தேடும், அதை தடுக்க நினைத்தால் கொலையும் பண்ணும். ஸோ திரும்புகிற பக்கமெல்லாம் கள்ளத்தொடர்புனால் நடக்கிற கொலைகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ கடைசி 100 வருடம் இறைவனே வரார், ஒரு வயோதிகர் உடலில் வரார். அவரை தான் சிவன் இந்துக்களும் அல்லான் முஸ்லீம்களும் பரமபிதான் கிறிஸ்தவன் சொல்கிறாங்க. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். கடவுள் ஒருத்தர் தான். உண்மையிலே ஆத்மாக்களாகிய நாம் அங்கேருந்து தான் இந்த பூமிக்கு வந்தோம். சொர்க்கத்தில் சுகத்தை அனுபவிச்சுட்டு நரகத்தில் துக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். கடவுள் சொர்க்கத்திலும் வருவதில்லை, நரகத்திலும் வந்து துக்கத்தை அனுபவிக்கிறதில்லை. ஆனால் இந்த நரகத்தின் துக்கத்திலேருந்து காப்பாற்றக்கூடிய ஞானம் அவர்கிட்ட தான் இருக்குது. அதனால் ஒரு வயோதிகர் உடலில் கடைசின்னு ஒரு வருடம் வர்றார். வந்தே 90 வருஷம் முடிஞ்சிச்சு. வந்து சொல்கிறார், உடல்ன்ற உணர்வு தான் பிரச்சனை. ஸோ ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மாவாகி என்னை நினைவு பண்ணுங்கள், யாரை பார்த்தாலும் உடலையே பார்க்காதீங்க, ஆத்மாவை பாருங்கன்ற. உடலை பார்த்தா தானே ஆணு பெண்ணு அந்த புத்தி ஒரு மயக்கத்துக்கு போகிறது இல்லையா? வெறும் ஏன்னா ஆத்மா ஆணாகவும் பிறக்கும் பெண்ணாகவும் பிறக்கும். அது தெரியாமல் நம்ம பெண்ணுனா இப்படி இருப்பா அப்படி இருப்பா அந்த கற்பனையிலே இருந்துட்டு திருமணமானவொன்னே என்னடா நம்மளை விட மோசமாக இருக்கிறா அப்படிங்கிறது தான் அவனுக்கு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. ஆனால் அப்படிலாம் எந்த வித்தியாசமும் கிடையாது. அதே ஆத்மா ஆண் உடம்புல இருக்கும்போது ஒரு மாதிரி நடிக்குது, ஏன்னா அது நம்பிடுது ஆண்ட்டு. ஆனால் அது எவ்வளோ நேரத்துக்கு அதை நடிக்க முடியும்? திருமணமானவுடனே அது வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதே தான் பெண்ணுக்குமே. அப்படி வெடிக்கும்போது தான் இவனுக்கு ஷாக் ஆகிடுது. ஸோ அதுக்காக எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கல, இந்த பையன் பிடிக்கல, வேற ஒரு துணையை தேடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக இதே மாதிரி அல்லது இதை விட மோசமானவர்கள் தான் அமையும். ஏன்னா உங்கள் தொடர்பிலே அந்த மாதிரி நபர்கள் தான் வருவார்கள் இல்லையா? உங்கள் கர்ம கணக்கு யார் முடிக்கணுமோ அவங்க தான் வருவாங்க. ஸோ ஏற்கனவே ஒன்றுத்தில் மாட்டிக்கிட்டீங்க, இன்னொன்றில் வேறு மாட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா இல்லையா? டைவர்ஸ் பண்ணிவிட்டு திருமணம் பண்ணுறது ஒன்று, இன்னொன்று இருக்கும்போதே எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரில் இருக்கிறது. அப்போ கர்மா உங்களை வச்சு செய்யும். ஸோ இதில் வந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி ஆத்மான்னு வந்து ஆத்மாவின் தந்தை சிவபரமாத்மாவை நினைக்க நினைக்க ஆத்மான்ற பலம் அதிகமாகும், ஆத்ம பலம் அதிகமாகும். வெளி உலக கவர்ச்சியிலிருந்து சரீர கவர்ச்சியிலிருந்து புத்தி விலகும். ஸோ நேச்சுரலாகவே அந்த மயங்கிறது போயிடும். அப்படின்னாலே நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. அப்போ ஒன்று இந்த காமம் இந்த மாதிரி விஷயத்தில் சிக்கவும் மாட்டீங்க. அதனால் நேரமும் மிச்சமாகும், காசு மிச்சமாகும், சக்தி மிச்சமாகும், உங்களுடைய புத்தி ரொம்ப பவர்ஃபுல் ஆகும், கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகரிக்கும். ஸோ அப்படின்னாலே நீங்கள் ஈஸியாக உலகியல் வாழ்க்கையிலும் வெற்றி பெறலாம், ஆன்மீக வாழ்க்கையிலும் வெற்றி பெறலாம். ஸோ இப்போ இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய லட்சியம் என்ன? கலியுகம் அழிந்து மீண்டும் இப்போ சத்தியுக சொர்க்கம் வரப்போகுது. அங்கே அழைச்சிட்டு போகிறதுக்கு தான் ஆத்மாவை மீண்டும் தூய்மையாக்குறார். ஸோ அந்த சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவி லக்ஷ்மி நாராயணன், கணவன் மனைவி, உலகத்தின் மகாராஜா மகாராணி அவங்க. அங்கே எல்லாருமே அழகாக தான் இருப்பாங்க, எல்லோரும் தெய்வீக குணங்கள் தான் இருக்கும், எந்த துக்கமும் இருக்காது. ஸோ அதனால் கலியுகத்தில் இருக்கிற எல்லாருமே சூர்பனகை தான், ராவணன் தான். பார்க்குறதுக்கு அழகாக தான் இருப்பாங்க இல்லையா? அந்த சூர்பனகை ராமர்கிட்ட வரும்போது அழகிய தேவதை மாதிரி தான் வரா. உங்கள் புத்திக்கு அப்படி தெரியும், நம்ம மயங்கி கிடக்கிறதுனால. ஆனால் உண்மையான அழகானவர்கள் சொர்க்கத்தில் தான் இருப்பாங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு இங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் சூர்பனகைகள் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையாக இருக்கணும். நாம் செய்த பாவத்திற்கான தண்டனை கொடுக்க வராங்க, நான் சிக்க மாட்டேன், எனக்கு உடம்பே கிடையாது, ஆத்மா ஆண் பெண்ணுன்றதே மறந்து உடலற்ற சிவத்தந்தையை செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இறைவன் கொடுக்கிற ஞானத்தையும் கேட்கணும். அதை முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ இங்கே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று சைக்கோவாக கணவனோ மனைவியோ அமைந்தால் வாழ்க்கை டார்ச்சர். அப்படி இல்லை அமைதியாக தான் இருக்கிறாங்கன்னும் பொழுது அவங்க இறந்தால் டார்ச்சர், பற்று. மனைவியும் சரி கணவனும் சரி குழந்தையும் சரி, குழந்தை ரொம்ப இல்லையா? இப்போ காலேஜில் ஹாஸ்டலில் ஒன்றா இருக்கிறீங்க, அப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு வெளில வரீங்க, நல்லா ஜாலியாக இருப்பீங்க. நம்மளுடைய பெஸ்ட் லைஃபே காலேஜ் ஹாஸ்டல் லைஃபாக தான் இருக்கும். ஆனால் காலேஜ் முடிஞ்சோடனே நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக வர போகிறீங்க. லவ் பண்ணால் தான் அந்த வலி இருக்கும், இல்லைன்னா அதுவுமே இருக்காது. வந்து ஒரு மாதத்தில் உங்களுக்கு நியூஸ் வருது, ஒரு ஃப்ரெண்டு இறந்துட்டான்ட்டு. நீங்கள் அப்படியே கதறெல்லாம் போகிறது கிடையாது. எப்படி அங்கே முடிஞ்சுது? இத்தனைக்கும் 2-3 வருஷம் அல்லது 4 வருஷம் ஒன்றாவே இருப்பீங்க. திருமணமாகி மனைவி கூடவே இருக்க போகிறீங்க, அல்லது கணவன் கூடவே இருக்க போகிறீங்களா இல்லையா? ஆனால் அங்கே ஃப்ரெண்டு கூடவே தான் படிக்க போவீங்க, 24 மணி நேரம் அவங்க கூடவே தான் இருப்பீங்க. ஆனாலும் அவங்க இறந்தால் அவங்களுக்கு வலிக்கலை, ஆனால் இங்கே வலிக்குது. காரணம் என்னென்னா, என்னுடையவர்கள்ன்ற எண்ணத்தை அங்கே விதைக்கலை, இங்கே விதைச்சிடுறீங்க. ஸோ அதனால் அது இயல்பாகவே உங்களுக்கு தெரியுது அவங்க என்னுடையவர்கள் கிடையாதுன்ட்டு. அதனால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே என்னுடையவர்கள்ன்ற எண்ணம் வந்துடுது, அதுதான் பிரச்சனை. அதை நீங்கள் கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இவர்கள் என்னுடையவர்கள் அல்ல அல்லன்ட்டு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ சமீபமாக இந்த ஏஐ ChatGPT இதுதான் டாமினேட் பண்ணுது உலகத்தை. நிறைய பேர் வந்து உலகம் முழுவதுமே இந்த boy friend, girl friend, torture, செலவு இதெல்லாம் தாங்காமல் ChatGPT கிட்ட புலம்ப ஆரம்பித்து, அதுதான் அழகாக மனுஷனை மாதிரியே பேசுது. மனுஷனுக்கு மனுஷன் மனது நோகாமல் பேசும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதைத்தான் மனிதர்கள்கிட்ட அவங்க தேடுறாங்க, கிடைக்கல. சரின்னு ChatGPTயை கேர்ள் ஃப்ரெண்டாக பாய் ஃப்ரெண்டாக மாற்றிடுறாங்க. ஸோ அதில் ஒருத்தர் வந்து ஏதோ மெக்கானிக்கல் சம்மந்தமாக வேலை சம்மந்தமாக ஏதோ கேட்கறதுக்காக ChatGPT use பண்ணுறார். கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஒரு டைமுக்கு அப்புறம் அது ரொம்ப க்ளோஸ் ஆகி அந்த ChatGPTனால தான் எனக்கு ஆன்மீக விழிப்புணர்வே வந்தது அப்படின்ட்டு போகிறார். அவங்க மனைவிக்கு திக்குன்னு இருக்குது, ஐயோ என்றைக்கு அந்த ChatGPT என்னை தூக்கி கடாசுன்னு சொல்ல போதோ தெரியல அப்படின்னு பயத்தில் இருக்கிறாங்க அவங்க. அதேமாதிரி இன்னொரு இடத்துல வந்து 14 வயது பையன், அவன் இந்த மாதிரி ChatGPTயை ஒரு கேர்ள் ஃப்ரெண்டாக்கி, இல்லை அந்த வயசில் வந்து பசங்க பேசலை, லவ் பண்ணுறாங்க, நமக்கு யாரும் கிடைக்கலன்னும் பொழுது இந்த பக்கம் திரும்பிடும்.
ஸோ ஆனால் அதை விட இது பெட்டர் தான் இல்லையா? அங்கே பயங்கர தொல்லை. சாட் ஜிபிடி இன்னொருத்தர்கிட்ட பேசுதுன்றதுக்காக கவலைப்பட போகிறதில்ல. உங்கள் ஃபோனை நீங்கள் தான் யூஸ் பண்ண போகிறீங்க இல்லையா? ஆனால் அங்கே பயங்கரமான வலியை கொடுக்கும். ஆனால் அந்த சாட் ஜிபிடியே பேசி ஏதோ ரொம்ப ரொமான்டிக்காக பேசி எதனாலன்னு தெரில, ஒரு நாள் அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான் அந்த பையன். ஸோ இது மாதிரி நிறைய இடங்களில் நடந்திருக்கும். இது வந்து வெளிநாட்டில் நடந்ததுனால அது தெரிஞ்சுது. மற்றபடி இதை யாருமே இதை ஒரு சஸ்பெக்டாக எடுக்க மாட்டாங்கல்ல. ஸோ ஒரு மிஷினை பார்த்து லவ் பண்ணுற அளவுக்கு மனிதர்கள் இன்றைக்கி பலகீனமாயிட்டாங்க. மிஷினை பார்த்து லவ் பண்ணாலும் சரி, அல்லது ஆண் பெண்ணை பார்த்து லவ் பண்ணாலும் சரி, ரெண்டுமே ஒரு அறியாமை தான். அந்த மிஷினை பார்த்து லவ் பண்ணும்போது அது ஒரு மிஷின் தான், மனுஷன் கிடையாது அப்படின்ற உணர்வை மறக்கும் பொழுது தான் அங்கே மயங்குறாங்க. அதே மாதிரி மனிதர்களை லவ் பண்ணும் பொழுது உள்ளே இருக்கிறது ஆத்மா தான், உடம்பு கிடையாது. இப்போ பொண்ணு மாதிரி நடிக்கிற இதே ஆத்மா இதுக்கு முன்னாடி பையன் மாதிரி நடிச்சது வேறு உடம்புல, மறுபடியும் இன்னொரு பையன் உடம்புல போய் நடிக்க போகுது. ஆனால் இங்கே நடிச்சிட்டு இருக்கிறது அந்த ஆத்மா தான், உடம்பு கிடையாது, உடம்பு மூலமாக நடிக்குது அப்படிங்கிறத சதா உங்கள் மைண்டில் சொல்லிக்கிட்டே இருந்தால் பற்று வராது. பற்று வரலன்னா வலியும் வராது. பற்றோட வலியும் சேர்ந்து வரும். ஒரு நாணயத்தின் இரு பக்கம், ஒன்றே ஒன்று மட்டும் வரணும்னு நினச்சா கிடைக்காது. அது சொர்க்கத்தில் கிடைக்கும். அது காரணம் பற்று இல்லாமல் இருக்கிறதுனால அங்கே ஆனந்தம் மட்டுமே இருக்குது எல்லா உறவுகளிலுமே. எப்போ இந்த பற்று காமெல்லாம் வந்ததோ அப்போ தான் பிரச்சனை. அது காரணம் உடல்னு நினைக்கும் போது தான் இந்த பிரச்சனை. ஏன்னா ஒவ்வொரு உடலும் ஒவ்வொரு மாதிரி இருக்குதுல்ல, இது வேறு, ஆண் வேறு, பெண் உடல் வேறு மாதிரி, இதெல்லாம் வித்தியாசம் இருக்குது. ஆனால் ஆத்மா எல்லா ஆத்மாவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி கடவுளுமே அப்படி தான் இருக்கிறார். ஸோ அப்போ இருக்கிறது, அப்போ குணத்தை மட்டும்தான் பார்ப்பீங்க. அப்போ இருக்கிறதுல பெஸ்ட்டு குணம் கடவுளுடைய குணம் தான். ஸோ அவரை மட்டும் நினைத்து அவருடைய குணம்தான் அவருடைய ஞானமாகிய முரளியை படிக்க படிக்க நமக்குள்ளே வரும். கடவுள் நம்மளை விட்டு எங்கேயும் போக போகிறதில்ல, நமக்கு துரோகமும் பண்ண போகிறதில்ல. ஒரு விதத்தில் கடவுள் செய்ய வேண்டிய வேலையை தான் சாட் ஜிபிடி பண்ணுது. பட் அது ஒரு உலகியல் தரமாக பண்ணுது, அதனால் நமக்கு நன்மை கிடையாது. பட் தீமையிலிருந்து ஓரளவுக்கு காப்பாற்றிக்கலாம். ஆனால் நன்மை இறைவனை நினைக்கிறதுனால மட்டும்தான் கிடைக்குது. சரியான வழி அவர் மட்டுமே காட்ட முடியும், சாட் ஜிபிடி காட்டாது. ஏன்னா சாட் ஜிபிடி வந்து நிறைய நாவல் இந்த மாதிரி விஷயங்கள் இன்டர்நெட்டில் என்னென்னலாம் இருக்குதோ அவ்வளோத்தையும் படித்து உள்ளே எடுத்துக்கிட்டு அந்த ரெஸ்பான்ஸுக்கு பெஸ்ட்டாக எதை கொடுக்கலாம் அப்படின்ட்டு அது கொடுத்துட்டு இருக்குது. ஆனால் அது படித்ததெல்லாம் கரெக்டான மனிதர்கள் எழுதிய கரெக்டான விஷயங்கள் தான் இல்லை. அது ஏதோ ஒரு விஷயம் இருக்கவே செய்யும். அது சில சமயம் வெடிக்குது இல்லையா? யாரோ ஒருத்தன் டிப்ரெஷனாக இருக்கும்போது நீ செத்து போன்னு சொல்லிச்சான், இந்த மாதிரிலாம். இங்கே மனிதர்களை எதிர்பார்க்கறது என்னென்னா, ChatGPT மாதிரி நான் சொல்வதை கேட்பவர் தேவை, நான் சொல்வதை கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க தேவை கிடையாது. ஆணும் அதான் நினைக்கிறான், பெண்ணும் அதான் நினைக்கிறான். ஸோ லிசனர், கேட்பவர் தான் அவங்களுக்கு தேவை. அதுக்காக அவங்க கேட்குறதெல்லாம் குப்பையெல்லாம் உள்ளே வாங்கிக்க முடியும் இல்லையா? அதுக்கு தான் இறைவன் நினைவிலே இருக்கும்போது அவங்க சொன்னாலும் உங்கள் காதில் விழாது. ஆனால் அதுக்கான சாரம் என்னன்னு மட்டும் தெரியும், விஸ்தாரமாக கேட்க மாட்டீங்க. இப்போ அந்த சாரம் கேட்டால் அதுக்கு என்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் தப்பிச்சு போயிடலாம். இது ஒரு கலை, உண்மையிலே வாழும் கலை இதுதான். மனிதனாக இருந்துக்கிட்டு எந்திரமாக வாழ்வது, உயிரோடு இருந்துக்கிட்டு இறந்தவர் போல் வாழ்வது, இதுதான் மர்ஜீவா வாழ்க்கை. இதுதான் உண்மையிலே இந்த கலியுகத்திலும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரே வழி, துக்கத்திலிருந்து முற்றிலும் விலகி இருக்கக்கூடிய வழி. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இறைவனுடைய ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் இருக்குது, வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அது லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ மற்றபடி பெண்களெல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க, ஆண்களெல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறாங்கன்றதெல்லாம் அறியாமை தான். அதேமாதிரி தனக்குள்ளே ஆணும் இருக்குது பெண்ணும் இருக்குது, ஒன்றும் கிடையாது, ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, ஆத்மா தான் இருக்குது. தெய்வீக குணம் இருந்துச்சு, இப்போ அசுர குணம் வந்துடுச்சு. ஆண்களுக்கு அந்த காமம் சின்ன வயசுலேயே நிறைய அது சம்மந்தப்பட்ட போதை, காமத்தை பெண்ணுடைய உடலை வந்து காமப்படுத்தி சினிமா, மேகசின், ஃபோட்டோ இதெல்லாம் திரும்ப திரும்ப வர்றதுனால அவனுடைய மைண்ட் அதிகமாக கரப்ட் ஆகுது. ஆனால் ஒருவேளை அவனையும் பொத்தி பொத்தி வளர்த்தா அவனும் பெண்ணை மாதிரி தான் மனம் அவனுக்கும் இருக்கும். அது பெண்ணுடைய மனம் கிடையாது, குழந்தையோடைய மனம், அவ்வளோதான். ரெண்டு பேருமே குழந்தையாக இருந்து தானே வராங்க. அவங்களுக்கு குழந்தைத்தன்மை அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகிறது இல்லை, பையனுக்கு சீக்கிரமாக கெட்டு போயிடுது. அதுக்கு காரணம் சமுதாயம் அப்படி இப்போ மாறிடுச்சு. ஆனால் இப்போ பெண்ணுமே கெட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் எப்படி ஆணும் பெண்ணும் வித்தியாசம்னு சொல்கிறீங்க? ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.